Hello all, welcome back to our channel. Fengal புயல் ஓ ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ ட்ரெயின் இன்னும் நிற்கலை. எல்லா இடத்துலையும் வந்து சென்னையில் ஆல்மோஸ்ட் மழை நைட்லேருந்து. இப்போதைக்கு வந்து ட்ரெயின் ட்ராவல்ஸ் நிறைய பேர் போக சான்சஸ் கிடையாது. இன்கேஸ் ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக நீங்கள் போகிறீங்க அந்த மாதிரினா இந்த அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சதர்ன் ரயில்வேல இப்போது ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. நம்ம சென்னை டிவிஷனில் இருந்து போயிட்டு இருக்கக்கூடிய இஎம்யூ ட்ரெயின்ஸ், அதாவது லோக்கல் ட்ரெயின் சர்வீசஸ், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ எதனாலனா பேசஞ்சரோட சேஃப்டி பொறுத்து இதை பண்ணியிருக்காங்க. பயணிகளின் நலன் கருதி இந்த ரயில் சேவையை ஐம்பது சதவீதம் கம்மி பண்ணியிருக்காங்க. முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி மட்டும்தான் அது. இது குறித்து ஃபர்தர் அப்டேட் வரும்போது நான் இதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் கவுண்டரில் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Thank you all.